Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி தழை வந்து எப்படி வாடாமல் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கட்டு கட்டாக நிறைய கொத்தமல்லி தழை வாங்கும்போது சீக்கிரமே வாடி போயிருங்க. இந்த மாதிரி கவர்லேயே வச்சிங்க அப்படின்னா தண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்க. அந்த அடிபாகம் ஃபுல்லாகவே சீக்கிரம் அழுகி போயிடும். அப்படி ஸ்டோர் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இந்த கட்டை வந்து பிரித்து எடுத்துக்கணும். எவ்வளோ கட்டு கொத்தமல்லி தழை வாங்கினாலும் சரிங்க, அது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு அந்த தண்டு பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பழுத்த இலை, அழுகி போன இலையெல்லாம் தெரியுங்க. மேல் பக்கத்தில் வந்து அவ்வளோவா வந்து வாடி இருக்காது. ஆனால் அந்த தண்டு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்லா இல்லாத இலை எல்லாமே நல்லா தெரியுங்க. பழுத்து போனது முக்கியமாக தெரியும். அழுகி போனதும் வந்து நல்லாவே ஈஸியாக தெரியுங்க. அழுகி போனதை எடுக்காம விட்டீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாவும் அழுகிரும். இந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து வச்சு அந்த தண்டு பகுதியில் இருக்கிற எல்லா இதையும் பழுத்த எல்லாத்தையும் எடுத்துருங்க. அதே மாதிரி இப்படி விரிச்சு விட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உள்ளே ஏதாவது வந்து அழுகி போயிருக்கான்னு தெரியும். இல்லை பில்லு அந்த மாதிரிலாம் வேஸ்ட்டு தலையெல்லாம் இருக்கான்னு தெரியுங்க. அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் பாதி கட்டு தான் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து அப்படி நம்ம வந்து ஒரு கவர்லையோ இல்லை பாத்திரத்துலையோ போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு தாங்க நல்லாயிருக்கும். நீளமாக ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்தாலோ இல்லை இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் இருந்தாலோ எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி அந்த வேர்பகுதி வந்து உள்ளே போகணும் தண்ணிக்குள்ளே. அந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு மாதம் ஆனாலும் சரிங்க, வாடாமல் அப்படியே இருக்குங்க. தண்ணி மட்டும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மாற்றிடுங்க. இல்லை உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அதே போலவே மிச்சம் இருக்கிற கட்டை வந்து நான் பிரித்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிற அந்த பழுத்த இலை, அழுகி போனது, இது எல்லாத்தையும் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிடணும். சும்மா இப்படி ஓப்பன் பண்ணி விட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த வேஸ்ட் எல்லாமே தெரியுங்க. அது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்டு பகுதியிலேருந்து கட் பண்ணிக்கணும். அதாவது இலை ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டே வந்து கழுவ வேணாம். லாஸ்ட்டாக சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த கொத்தமல்லி தழை வந்து கழுவிக்கலாங்க. இப்போ வே தலை ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீளமான பாக்ஸாக இருந்தால் அப்படியே வைக்கலாங்க. சின்ன பாக்ஸாக இருந்துச்சுன்னா இதையும் ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. அந்த கட்டு வந்து களையாமல் அப்படியே கட் பண்ணிக்கணும். இப்போ இதை எடுத்து அப்படியே மேலே வச்சுட்டு நம்ம இதை அப்படியே ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தண்டு பகுதியுமே இவ்வளோ நீளம் வந்து கட் பண்ணி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கொஞ்சமாக மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை கட் பண்ணி எடுத்து இதையும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இதை வந்து சட்னிலாம் அரைக்கும் போது வணக்கி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ரசத்துக்கெல்லாம் வந்து அரைக்கும் போது போட்டிங்க அப்படின்னா நல்லா மணமாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த தண்ணிலெல்லாம் அவ்வளோ சத்து இருக்குங்க, அதனால தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ இதை வந்து பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேங்க. சில்வர் பாக்ஸாக இருந்தாலும் சரிங்க, அது மாதிரி டப்பர் வேறாக இருந்தாலும் சரி, இதுக்குள்ளே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து அந்த கட்டு கலையாமல் கசகசன்னு வந்து கலைச்சிடாமல் அப்படியே வைங்க. ஓரத்தில் அந்த தண்டு பகுதியை வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலேயும் ஒரு பேப்பர் போட்டுக்கணும். நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, அந்த தண்ணி இஞ்சறதுக்காக தான். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஒரு மாதம்னாலும் வாடாது, அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.